வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 4ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து 3ல் வக்கரமாகும்போது கொஞ்சம் நமக்கு வந்து முயற்சிகள் வந்து ஒரு சோம்பல் நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை செய்யும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். உங்களுக்கு வந்து 2 மற்றும் 2ஆம் தேதி 3லிருந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதி என்ன செவ்வாய் இப்போ 9ல் இருக்கார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுது. ஸோ கணவன் மனைவிகளுடைய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், வீடு சொத்து சம்மந்தமான விஷயங்கள், சின்ன மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியில் தெரியாது, பட் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி 6ல் இருக்கும்போது குழந்தைகளுக்கான விஷயங்களும் சிறப்பாக இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கான விஷயங்கள், புது புது விஷயங்கள், குழந்தைகள் பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அது வந்து நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து ஆன்மீக பயணம் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய ஏன்னா சுக்கிரன் ராகு சாரத்தில் இருக்கும்போது நல்ல வருமானங்கள், குழந்தைகள் வந்து வேறு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதியான புதன். ஸோ ஆறாம் அதிபதி புதன் வந்து 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள், வேலை விஷயமாக நிறைய ஒவ்வொரு ஊர் சுற்றுறமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். பட் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங். ஏன்னா புதன் வந்து இப்போ வக்கரமாக இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்த ஸ்பீடில் போலியோ அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏழாம் அதிபதி வந்து சந்திரன் வந்து 11 இருக்கும்போது நல்ல லாபங்களை வாரத்தின் முற்பகுதியில் கொடுத்தாலும் புதன் வியாழன் வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டாம் அதிபதியான சூரியன். எட்டாம் அதிபதி சூரியன் வந்து 7 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவுல தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ தேவையில்லாத சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 இருக்கும்போது என்றைக்குமே 6 7 இல்லை 6ஆம் அதிபதி 7 இருந்து வக்கரமாகணும். கணவன் வேலையில் வந்து நம்ம எதிர்பார்த்த ஸ்பீடு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மனைவி வந்து கொஞ்சம் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மேல் அதிகாரிகள். ஸோ மேல் அதிகாரிகள் விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம நினச்ச ஸ்பீடுக்கு வந்து அவங்க வந்து ஆன்சர் பண்ணாத ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். பத்தாம் அதிபதியான சுக்கிரன். பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ஏதாவது கடன் கேட்டதுன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு இப்போ 9ல் இருக்கும்போது அது அஷ்டமாதிபதியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய லாபங்கள் வருதுன்றதுக்காக பெரிய ரிஸ்க் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
12ஆம் அதிபதி. ஸோ 12ஆம் அதிபதி குருவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள், அதனால் நல்ல வருமானம் வரும். கண்டிப்பாக நல்ல வருமானங்கள் அதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி வந்து சூரியன் 7ல் இருக்கும்போது அஷ்டமாதிபதி 8 7ல் வரும்போது கணவன் மனைவிக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை சச்சரவுகளை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் வந்து திங்கள் செவ்வாயில் இருக்கும்போது சின்னதாக ஒரு மனசில் சலசலப்புகள் இருந்தாலும் நல்ல லாபங்கள் அள்ளி கொடுத்துரும். மற்றபடி புதன் வியாழக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மகர லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து 4 11ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது கொஞ்சம் வீடு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் பராமரிப்பு செலவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து சூரியனோட சாரத்தில் தேவையில்லாத முன்கோபங்களை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் மகர லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து 2லிருந்து அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையை நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது குரு 6ல் இருக்காருங்க. அது வந்து பெரிய லாபங்கள், வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள், சனி வந்து வக்கரமாக இருக்காருங்க. ஸோ வக்கரமாக இருந்து 3ல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகள் வந்து வேகமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஒன்று ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து 7 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை சச்சரவுகளை ஏற்படும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிவாதங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது 8ல் இருக்காருங்க. ஸோ 8லிருந்து அது சுக்கிரனுடைய சாதத்தில் வேலை சம்மந்தமான விஷயங்கள், காதல் சம்மந்தமான சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளை வந்து நம்மளை கொஞ்சம் திடீர்னு எதிர்த்து பேசுகிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மகர லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் 5 10ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து இப்போ வந்து 6ல் இருக்கும்போது குழந்தைகளோட ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். ஓகேங்களா? ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தில் வந்து எனக்கு அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னா யோகங்கள் இருந்து புண்ணியமே கிடையாது. யோகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் அந்த யோகங்கள் ஓகே ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய யோகங்கள் இருக்கும். மீன லக்னமாக இருக்கும், செவ்வாய் வந்து 11ல் வந்து உச்சமாக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க அட்டகாசமான தசைங்க, அடி தூள் கலப்புதுங்கன்றாங்க. அதே செவ்வாய் உத்திராடத்தில் இருந்து இருக்குன்னு வச்சுப்போமே, அப்போ வந்து அவர் பார்த்திங்கன்னா பெரிய யோகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து இவர் உடல் ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய பாதிப்பு இருக்கும். அதே வந்து செவ்வாய் வந்து திருவோணம்ங்கிற நட்சத்திரத்தை சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நல்ல சந்தோஷம்னு குதூகலத்தையும் கொடுத்தாலும் இந்த செவ்வாய் திசை வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களை ஒரு கோர்ட் கேஸ் கொடுத்தோ ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு யோகத்தை கொடுக்குற அதே தசை அவயோகத்தையும் கொடுக்குறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ உதாரணமாக சொல்ல போகும்போது எனக்கு வந்து ஒரு 2 இன்சிடென்ட் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ 2 இன்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா திரு கவுண்டமணி அவர்கள், ஸோ அவருடைய விஷயங்கள் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தார். உதயகீதம் நிறைய பட்டையை கிளப்பிட்டு போகுது, எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய காமெடினா கவுண்டமணி, கவுண்டமணி இல்லாத படங்களே இல்லைங்கிற லெவலில் ஒரு பீக்கில் இருக்கார். ஸோ அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, சும்மா ஏய் நீ ஜாதகம்லாம் பாப்பியா வாடா அப்படின்னு சொல்லி சும்மா அவர் கொடுத்தாரு. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னால், அண்ணா நீங்கள் வந்து ஒரு 6 வருஷம் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிடுவீங்க, உங்களை வந்து இந்த ஃபீல்டில் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னால் அவர் அடிக்க போயிட்டார். ஏன்னா நான் என்ன ரேஞ்சில் இருக்கேன், நீ என்ன போய் இந்த மாதிரி சொல்கிறேன்னு. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்ன மாதிரியே அவர் வந்து உதயகீதம் படம் முடித்து அதுக்கப்புறம் நிறைய காமெடியில் பீக்காக இருக்கும்போது அவர் இனிமேல் வந்து நான் ஹீரோ நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்டினியூ ஒரு 5-6 படங்கள் வந்து ஹீரோ நடித்தார். அந்த வந்த படங்கள் எல்லாமே அட்டர் ஃப்ளாப்பு. ஒரே ஒரு படம் பணம் 10 செய்யுங்கிற ஒரு படம் மட்டும்தான் ஓடிச்சு, மற்ற எந்த படமுமே ஓடலை. அவர் டோட்டலாக வந்து போர்ட் அவுட் ஆகி ஒரு 6-7 வருஷம் வந்து யாருமே அவரை சீண்ட கூட இல்லை, எந்த ப்ரொடியூசரும் வரல, எந்த ஃப்ரேமில் கூட அவர் இல்லைன்ற அந்த மாதிரி வந்து ஒரு நிலைமை கவுண்டமணிக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் 7 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அவர் சொன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய பீக் வந்தார். இது வந்து ஜோதிடம், அந்த யோகங்கள் வந்து இப்படி தான் வேலை செய்யும். ஒரு நட்சத்திர கால் வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி பீக்குக்கு வந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சிடென்ட் வந்து திரு தியாகராஜன் அவர், பிரசாந்தோடைய அப்பா, அவர் சொன்னார், ஒரு ஜோதிடட்டு போய் ஒரு ஜாதகங்கள் பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பையன் வந்து பீக் போவாங்க, பெரிய லெவலில் சம்பாதிப்பான், பெரிய ஒரு பெயர் புகழ் வரும். ஆனால் செவ்வாய் திசை வரை தான் வந்து அவருக்கு அந்த ஒரு பெயர் புகழ் இருக்கும்னு சொன்னால், செவ்வாய் திசைங்கிறது அந்த 7 வருஷம். இவனை பாருங்கள், பிரசாந்தோடைய கிராஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 7 வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கொடிகட்டி பறந்தால் அந்த 7 வருஷத்தில் வந்து அவருடைய புகழ் எங்கேயோ போச்சு. அந்த 7 வருஷத்துக்கு அப்புறம் டோட்டலாக வந்து அவருடைய அந்த தசாபுத்தி அந்த முடிஞ்ச உடனே அவருடைய டோட்டல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் விட்டு அவர் கீழே இறங்குறதை பார்ப்போம். ஸோ அந்த தசாபுத்தி அந்தரங்கள் மூலியமாகவும் நட்சத்திரங்கள் மூலியமாக வந்து உங்களுக்கு யோகங்கள் வரும். ஸோ எனக்கு வந்து எப்போதுமே யோகம் இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷமான பிரார்த்தனை, காலையில் எழுந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், இறைவனை மனசோட மனசாக வந்து உருகி வேண்டிக்கிங்க. அடிப்பட்டைகளை யோகன்றது வந்து உங்கள்கிட்ட தானாக வந்துடும். ஸோ இது வந்து என் குருமார்கள் சொன்னது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.